நான் பாலா சார் மாதிரி சசி அந்த மாதிரிலாம் இமிட்டேட் பண்ணுகிறேன்.
ம்.
அதை வரலட்சுமி என்ன பண்ணுறாங்க, என்ஜாய் பண்ணிருக்காங்க. என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் அத்தோட என்ஜாய் பண்ணதை விட்டுருக்கணும்ல. என்ஜாய் வரல, ஓ கொஞ்சம் பேர் என்ஜாய் பண்ணுறாங்களே, இன்னும் இன்னும் கொஞ்சம் பேர் வரணும், சரி அவங்களும் வரட்டும் மறுபடியும் பண்ணலாம் சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுங்க. வரலட்சுமி பண்ணாங்க, amudhavanan எனக்கா பண்ணு please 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 please, இப்படி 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 தான் கேட்குது, ப்ளீஸ் எனக்கா பண்ண நல்லா இருந்தது அப்படின்னு. ஏன் இவ்வளோ கேட்குறாங்க, எங்கே பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிக்கிறேன். அப்புறம் பண்ணுறேன். பண்ணோடனே சசி நான் வந்துட்டு அவரும் பார்த்துட்டு அப்படியே நாக்கு கடிதார், சிரிச்சுட்டு கடிதார், நல்லா இருக்குது, எங்கே போய் முடிய போதோ தெரியலன்னு அவர் டீசெண்டாக போயிட்டார். நான் கெத்தாக பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த ஷார்ட்டில் வந்து கை தூக்கணும்ல, இங்கே வாங்க சார்னார்ல, இப்போ வீடியோ பார்த்துருந்தாங்களே, இந்த ஷார்ட்டை பார்த்துன்னு இல்லை, நான் பண்ணதை வரலட்சுமி வீடியோ எடுத்துட்டு இருக்குது.
ஆமா, ஆமா. அச்சச்சோ!
எப்படி இது பாலா சார் படத்தில் ஃபஸ்ட்டு இதில் இதை இப்போ வீடியோ எடுத்துட்டாங்க.
பாலா சார் மாரியே.
இப்போ அங்கே அங்கே இப்போ எனக்கு எப்படி இருக்கும், இப்படியே வரலட்சுமியை பார்க்குறேன் அப்படின்ச்சு.
அச்சச்சோ!
இப்போ ஐயோ அவங்களுக்கு நார்மலாக இருக்கும், அவங்க என்ன பேசி வச்சுட்டாங்க, எவ்வளோ ஜாலியாக கலாய்க்க போகிறாங்கன்னு தெரியல.
தெரியாது.
எப்படா இது பண்ண சார், சார் உங்களுக்கு பிடிக்கும் சார், ஏற்கனவே உங்கள் வாய்ஸை ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு.
ம். ம்.
நல்லா இருக்குடா, thank you sir. ஆனால் இது அந்த விஜய் டிவிலலாம் பண்ணேன்னா அப்படின்னாரு. எந்த சிசிடிவியில் கூட பண்ண மாட்டேன் sir.
Tamilnadu Now presents Spotlight with Amudhavanan, powered by Maxwell International Courier and Cargo, Aachi Kozhukattai Maavu and associate sponsor Lavish Furniture.